சீமானும் rajinikanthும் சந்திச்சாங்க. போயஸ் கார்டனில் போயிட்டு ரஜினியை சந்திச்ச இந்த விஷயத்த எல்லாருமே பரபரப்பாக பேசுகிறாங்க. இதில் பொதுவாக ஊடகங்கள்லையும் சரி ஒரு டிபேட்டில் என்ன பேசுகிறாங்கன்னா, சீமான் ஏன் போய் சந்திச்சாரு, சீமானுக்கு என்ன லாபம், அவர் vijay அரசியலை எதிர்க்கிறதுக்காக ரஜினி ரசிகர்களை கவர்வதற்காக இதை பண்றாரான்னு சொல்றாங்க. பட் நான் இந்த வீடியோவில் எதை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன்னா, சரி சீமான் போய் அப்பாயின்மெண்ட் கேட்டாலும் rajinikanth சரின்னு சொல்லணும்ல. அப்பாயின்மெண்ட் எல்லாரும் கேட்டுறவும் முடியாது, எல்லாரையும் அவர் சந்திச்சிடவும் மாட்டார். அப்படி இருக்கும்போது தன்னை எதிர்த்து பேசியவர் அப்படின்னு தெரிஞ்சும் அவர் அரசியல்ல பல விஷயங்கள்ல இவருக்கு உடன்பாடு கூட இல்லாமல் இருக்கலாம். அப்படி இருந்தும் சீமானை ஏன் rajinikanth சந்திக்கணும்?
இந்த ஆங்கிள் யோசிக்கும் போது கொஞ்சம் சூப்பர் ஸ்டார் ரஜினி வந்து மேடையில் சொல்லியிருக்காரு, சீமான் ஒரு அருமையான போராளி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் பாராட்டியிருக்காரு. இன்னொரு பக்கம் சூப்பர் ஸ்டார் ரஜினியை பற்றின ஒரு சாயல் எப்பவுமே ஓடிக்கிட்டே இருக்கும். என்ன ஓடிக்கிட்டே இருக்கும்னா, அவர் வந்து இந்த டிஎம்கே ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வந்து அவர் ஒரு பிஜேபி அப்படிங்கிற ஒரு முத்திரை குத்தப்பட்டுச்சு. அவர் அங்கே போறாரு இங்கே வர்றாரு, அப்புறம் சங்கின்லாம் ஒன்று சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவருக்கு ஒரு பெயர் வந்து ஒரு பெயரும் ஒரு முத்திரையும் கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. இப்போ டிஎம்கே ஆட்சி காலத்தில் வந்து அவர் மேடையிலேயே வந்து துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பாராட்டுறாரு, அங்கே வந்து சீனியர் மினிஸ்டர்ஸ் எல்லாரையுமே கலாய்க்கிறாரு, பேசினாரு அப்படின்னு உடனே வந்து இவர் டிஎம்கேக்கு ஃபேவராக பேசுகிறாருப்பா அப்படின்னு ஒரு பேச்சு வருது. இப்படி இப்போ இதுக்கு இதுக்கு இடையில சொல்கிற மாதிரி என்னன்னா, சினிமாவுக்குள்ளேயுமே வந்து விஜய்க்கும் ரஜினி அவங்க ரெண்டு பேருடைய ரசிகர்களுக்கும் ஒரு பெரிய சண்டை ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. ஜெயிலர் மேடையில் பேசின வார்த்தை இன்னமும் வைரலாக தான் போய்கிட்டே இருக்கு. ஸோ இந்த எல்லா ஆங்கிளையும் யோசிக்கும் போது ரஜினி அப்படிங்கிற ஒரு நடிகர், ரஜினி அப்படிங்கிற ஒரு மனிதர் வந்து தனித்துவமானார், அவர் எந்த கட்சி சார்ந்தும் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஆணித்தரமாக சொல்லணும் இல்லையா? இப்போ அது சொல்லணும் அப்படின்னும் போது இப்போ பிஜேபியிலேருந்து யாராவது வந்தாங்கனாலும் அவர் சந்திக்க தான் போறாரு, டிஎம்கேலேருந்து யாராவது வந்தாலும் சந்திக்க தான் போறாரு, ஏடிஎம்கேலேருந்து யாராவது வந்தாலும் சந்திக்க தான் போறாரு, யார் வந்தாலும் அவர் சந்திக்காமல் இருக்க போகிறது கிடையாது. ஸோ அதோடைய ஒரு வெளிப்பாடாக தான் சீமான் அவர்கள் மேடையில் சூப்பர் ஸ்டார் ரஜினி அரசியல் வர்றதுக்கு முன்னாடி எவ்வளோ பேச்சு பேசியிருக்காருங்கிறது நமக்கே தெரியும். அதை அரசியல் நாகரிகம் கருதி நம்ம விட்டுருவோம். ஆனால் அவரும் சந்திக்கிறாரு அப்படி வந்து பார்க்குறாரு அப்படின்னும் போது இது என்னன்னா, நான் எந்த கட்சி வந்தாலும் நான் அந்த கட்சிக்கு அழைத்து பேசுவேன், மரியாதை நிமித்தமாக பேசுவேன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த பூடகமாக அவர் சொல்லியிருக்கிறது.
எனக்கு அரசியல் சாயம் பூசாதீங்கன்னு சொல்றதுக்காக தான் சந்திச்சிருக்காரு.
ஆமாம், ரொம்ப சிம்பிள். எனக்கு அரசியல் சாயம் பூசாதீங்க, நான் வந்து பொதுவானவன், எல்லாருக்கும் ஒரு பொதுவானவன். இது வரைக்கும் வந்து ரசிகர்களை வந்து கவர்ந்துருக்கிற மாதிரி இதுக்கு இதுக்கு அப்புறமா நான் ரசிகர்களை தான் கவருவேன், அரசியல் சாயம் பூசி அதை வந்து தேவையில்லாமல் பகட்டாக்கிற வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அவர் இதில் சொல்ல வர்றார் அப்படிங்கிறதா என்னுடைய கருத்தாக இருக்கும். இது அரசியலில் மட்டும் இல்லைங்க. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினி எங்க அவர் எங்கே அரசியலுக்குள்ளே வந்துடுவாரோங்கிற காழ்ப்புணர்ச்சி இன்னைக்கு நேற்று இல்லை, ஆதி காலத்துல இருந்து வந்துக்கிட்டே இருக்கு.
ராதாரவி இருக்கார் இல்லையா, அவர் ராதாரவி சாரே வந்து குரு சிஷ்யன் படத்தப்ப நான் அரசியலுக்கு வந்தால் ஓட்டு போடுவீங்களா, நான் எல்லாம் ஏன் ஓட்டு போட போகிறேன், அவர் எப்போவுமே நக்கலாக பேசக்கூடியவர் தான். ஆனால் எந்த வழியிலுமே ராதாரவி சாரை பற்றி தப்பாக பேச மாட்டார், ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார். இந்த குடும்பத்துக்கு அவ்வளோ மரியாதை கொடுப்பாரு. இன்னும் சொல்ல போனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு உங்களுக்கு பிடித்த நடிகை யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ராதிகான்னு பளிச்சுன்னு சொல்லுவார். அவ்வளோ நடிகைகள் அவங்க கூட நடிச்சிருக்காங்க, ஆனால் ராதிகான்னு பளிச்சுன்னு சொல்லுவார். அதுல இருந்து தெரிஞ்சுக்கிற வேணாமா, இந்த பகைமை பாராட்டுறது அவருடைய நோக்கம் இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். ஏன் இவ்வளவு ஏன் சரத்குமார் வந்து மேடையில் வாரிசு மேடையிலேயே நின்று அடுத்த சூப்பர் ஸ்டார் vijay தான் அப்படின்னும் போது ஒரு பெரிய சலசலப்பே வந்துச்சு. அந்த பெரிய சலசலப்பையுமே வந்து அடுத்து அவரே போய் நேரடியாக போய் சந்திச்சு பேசுறாரு. அந்த பேசிய விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறாரு. இதோட அடுத்தது ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னன்னா, இயக்குனர் இமயம் பாரதி ராஜா. பாரதி ராஜா இன்னைக்கு நேரத்தில் இல்லை, அந்த நெய்வேலி பிரச்சனையிலிருந்து இருக்கிற எந்த பிரச்சனையா இருந்தாலும் அவர் கர்நாடகாரன் அப்படின்ற ஒரு பேச்சு அடிபட்டு, இவ்வளோ சொல்லப்போனா பதினாறு வயதினிலே அப்படிங்கிற ஒரு படத்துல இருந்து வெளிவந்த நடிகர்கள் தான் இன்னைக்கு உச்சபட்ச நடிகர்களா இருக்கிறவங்க. டேரக்டரா இருக்கட்டும் சரி, ஆக்டரா இருக்கட்டும் சரி, காமெடியனா இருக்கட்டும் சரி, வில்லனா இருக்கட்டும் சரி. ஸோ அது ஒரு பேஸு. அங்கேருந்து வந்ததுல அப்படிப்பட்ட ஒரு நட்பு இருக்கிற இடத்துலயே வந்து பாரதி ராஜா சார் அரசியல் சார்ந்து எல்லா இடங்களையுமே எதிர்ப்பு தான் தெரிவிச்சிட்டு இருக்காரு. ஒவ்வொரு இடத்துலயும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காரு. அந்த நெய்வேலியில போய் அவர் தனியா போய் விரதம் இது இருக்கிறதா இருக்கட்டும், உண்ணாவிரதம் இருக்கிறதா இருக்கட்டும், அதே மாதிரியுமே வந்து அவர் அரசியலுக்குள்ள வரவே கூடாதுங்கிறதா இருக்கட்டும். சமீபத்துல ஒரு கொஞ்சம் வருடத்துக்கு முன்னாடி கலைஞானத்துக்கு பாராட்டு விழா நடத்தும் போது கூட அவரும் மேடையிலையும் பேசினாரு, அரசியல் ரீதியா எனக்கும் அவருக்கும் கருத்து முரண்பாடுகள் உண்டு, ஆனா நல்ல நண்பன் அப்படின்லாம் நிறைய விஷயங்கள்ல பேசிக்கிட்டே இருந்தார். ஸோ அப்பவே நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கலாம், அந்த அந்த போஸ்டரை பாருங்க, உங்க சூப்பர் ஸ்டார் ரஜினி பக்கத்துல பாரதி ராஜா தொடையில தட்டி கையை வச்சு சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டே இருப்பாங்க. மைண்டில் வந்து அவருக்கு வந்து அந்த இதெல்லாம் கிடையாதுங்க, பாசாங்கு இதெல்லாம் கிடையாது. நான் மீச வச்ச குழந்தையப்பான்னு எப்படி அந்த பழைய பல பாடல் வரிகள் இருக்குமோ எல்லாத்தையும் மண்டையில ஏத்திக்க ஏத்திக்கிட்டே இருக்க முடியாது இல்லையா? நீங்க எவ்வளவுதான் வந்து காழ்ப்புணர்ச்சியோட வாழ்ந்துகிட்டே இருப்பீங்க, ஒரு லெவலுக்கு மேல காலம் வா வாங்கிறது வீடு போ போங்கிறதுங்கிற அந்த ஒரு யோசிக்கும் போது இதனால நமக்கு என்னடா கிடைக்க போகுது அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸும் ஒன்று வரும். இப்போ இதெல்லாம் வந்து தேவையில்லாம வந்து இந்த பகைமையை வளர்த்து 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 அடுத்து என்ன கிடைக்க போகுது, ஒண்ணுமே கிடைக்க போறது இல்லை. ஸோ அதனால வந்து இப்போ பாரதிராஜா சார் எங்க இருந்தாலும் உடல்நிலை சரியில்லை தான் சரியாக தான் இருந்தாலும் சரி நேரில் போய் அவரும் பார்க்குறாரு. இப்படி எல்லா ஆங்கிள்லையுமே வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினி தன்னை வந்து அடையாளப்படுத்திக்க ஆசைப்படலை. அதே மாதிரி தனக்கு பேசினாலும் பேசுனா பேசிட்டு போகட்டுப்பா, விட்டுருப்பா, நம்ம பார்க்காத விமர்சனங்களா எவ்வளவோ பார்த்தாச்சு, இதுவும் அது மாதிரி தான், அது கடந்துட்டு போயிடணும், அதை போய் நம்ம பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, தலையில ஏத்திக்க கூடாது அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் தான் நான் இதை பார்க்குறேன்.
ஓகே, இப்போ சில பேர் இப்போ நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, சூப்பர் ஸ்டாரை பற்றி எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் வந்து இந்த விமர்சனங்களையும் தவிர்க்க முடியல. கூலி படம் வருதுங்க அடுத்தது, ஏற்கனவே அவர் வந்து ஜெயிலருக்கு அப்புறம் என் படங்கள் சரியா போல அப்படின்னு இப்படி ஒரு விமர்சனங்களையும் வைக்கிறாங்களே.
ம். கூலி படத்துக்கும் சீமானுக்கும் என்னங்க சம்மந்தம் இருக்கு? கூலி படம் லோகேஷ் கனகராஜ் வருது.
ர- ரஜினி சார் வந்து அவருக்கு வந்து அரசியலுக்குள்ள ஆசை இருந்தாலும் உடல் ஒத்துழைக்கலை அப்படிங்கிறத மேடையில் சொல்லிட்டாரு. ஆனால் சினிமாவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இருக்கிற ஸ்ட்ராட்டஜி வந்து வேற யாருக்கும் வரவே வராது. சரிங்களா? ஆஹ் கமல் சார் வந்து கோலோச்சினின்ற காலத்திலேயே வந்து தனியாக இருந்து தனக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபார்ம் பண்ணி அதுக்கேத்தாப்புல தன்னுடைய டைமென்ஷன் எல்லாம் மாற்றி பெரிய ஆளானவர். நீங்கள் ரெண்டு பேருடைய இதையும் யோசிச்சு பாருங்க. நாயகன் படத்துக்கு அப்புறம் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிக்கிற படங்கள் எல்லாமே வந்து கல்ட் மூவிஸாக இருக்கும். அதற்கு முன்னாடி வரைக்கும் மேக்சிமம் ஒரு கமர்ஷியல் மூவிஸ் அந்த மாதிரி தான் போகும். ஒரு சில படங்கள் தான் மாறும். ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினி வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டங்களில் ஆறிலிருந்து அறுபது வரை, ஆஹ் முள்ளும் மலரும் எல்லாமே கதைக்களம் கொண்ட படங்களாக தான் இருக்கும். முழுக்க முழுக்க கதைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட படங்களாக தான் இருக்கும். பில்லா அப்படிங்கிற ஒரு படம் உள்ள வரும்போது அப்படியே அவர் தன்னுடைய கமர்ஷியலாக மாற்றிக்கிறார். அவருக்கு தெரியுது, அஹ் ஒரே ட்ராக்ல பயணிச்சோம் அப்படின்னா அது நிற்காது அப்படிங்கிறது ஒரு விஷயம் தெரியும். அதே மாதிரி சினிமா கட்டமைப்பு இருக்கு இல்லையா, இந்த சினிமா கட்டமைப்பில் ஃப்ரேம் சென்ஸ் தெரிந்த ஆட்கள் அப்படின்னா தமிழ் சினிமாவில் எம்ஜிஆருக்கு அப்புறம் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு அந்த ஃப்ரேம் சென்ஸ் தெரியும். நம்ம எப்படி நின்னா ஃப்ரேம்ல பார்க்கறதுக்கு அழகா இருப்போம், மக்கள் எல்லாரும் எப்படி ரசிப்பாங்க அப்படிங்கிற அந்த ஒரு கட்டமைப்பு இருக்கு தெரியுங்களா, அது வந்து அவருக்கு நல்லாவே தெரியும். நீங்க பாருங்க, நீங்க எந்த ஃப்ரேம் வேணாலும் எடுத்து பாருங்க, அவர் ரஜினி சாரோட ஃப்ரேமையும் எம்ஜிஆரோட ஃப்ரேமையும் எடுத்து பாருங்களேன், கிட்டத்தட்ட ரெண்டு பேருடைய மேனரிசமும் ஒரே மாதிரியே தான் இருக்கும். அதனால வந்து இதுல எல்லாம் வந்து இதுல வந்து சீமானுக்கு ஆதாயம் அது இதெல்லாம் அடிச்சு விடுறதா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ரூடா அவருக்கு தெரியும். இப்போ அதே மாதிரி தான் ஒரு படம் சூப்பர் ஸ்டார் ரஜினியோட கரியர்லயே வந்து டவுன் ஆகிட்டு இருந்த டைம் தான். கோச்சடையான்ல இருந்து வரிசையா ஃபிளாப்பு, லிங்கா ஃபிளாப்பு, இதுக்கு மேல ரஜினியோட கரியர் காலிடா அப்படின்ற இடத்துல கபாலி படத்தை நடிக்கிறாரு. கபாலி படம் அவரோட ஃப்ளேவருக்கு உண்டான கதை இல்லை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவருக்கு மட்டும் தெரியாம இருக்குமா? தெரிஞ்சுதானே அந்த கதையை ஃபுல்லாக படிச்சுட்டு தானே நடிச்சாரு. அது வரைக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினியை பத்தி பேசிக்கிட்டு இருந்த விதம் வேற, அந்த இடத்துல வந்து அந்த படத்துக்கு அந்த அப்புறம் வந்து பேசின விஷயங்கள் வேற. ரஜினி இப்படி நடிக்கலாமா அது பண்ணலாமான்னு பேசினாங்க. கலெக்ஷன் வைஸ் யோசிச்சு பாருங்க, இது வரைக்கும் வந்து அவ்வளோ லாஸ் போயிருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த படத்துக்கு ஆல்மோஸ்ட் எழுநூறு கோடி சம்திங் ப்ராஃபிட்னு சொல்லிட்டு தானு சார் மேடையில் அனௌன்ஸ் பண்றாரு. வசூல நான் இன்னும் கிங்கு தான்டா, நீ என்னை எப்படி படுக்கப்பட்டாலும் நான் திருப்பி எந்திரிச்சிட்டு வந்துருவேன்டா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆள் தான். நிஜமான ஒரு ஃபீனிக்ஸ் பறவைன்னா அது சூப்பர் ஸ்டார் ரஜினி அப்படித்தான். ஸோ இந்த ஆங்கிள் யோசிக்கும் போது இப்போல்லாம் எதுக்கு யங்ஸ்டர்ஸ்க்கு கொடுக்குறாரு அப்படின்னா, யங் மைண்டு அவங்க தான் இப்போதைக்கு அவங்களோட படங்கள்லாம் ஓடுது, ட்ரெண்டிங்காக ஓடுது. இப்போ ட்ரெண்டிங்காக ஓடுது அப்படின்னும் போது நம்ம அதுக்கேற்றாப்புல அவங்களுக்கு ஏற்றாப்புல வந்து டைமிங்கும் கொடுத்தாங்கன்னா அதே மாதிரி நடிச்சு ஆகணும். நீங்கள் சமீபத்திய காலகட்டங்கள் எடுத்து பாருங்க, ரஞ்சித்தோட இதுல இருந்தே அவர் யார் யாருக்கெல்லாம் கொடுக்குறாருன்னா கார்த்திக் சுப்புராஜ் சாருக்கு படம் கொடுக்குறாரு, நெல்சன் சாருக்கு படம் கொடுக்குறாரு, லோகேஷ் கனகராஜ் படம் கொடுக்குறாரு. இப்படிலாம் ஏன் கொடுக்குறாருன்னா இவங்களாம் யங் மைண்ட்ஸு, ஃப்ரெஷ்ஷாக யோசிப்பாங்க, ரெகுலர் பேட்டர்னில் இருக்காது. அப்போ அவர் வந்து இந்த காலகட்டத்துக்கு ஏற்றாப்புல ஒரு கதையும் கொடுக்கணும், பிஸ்னஸ் வைஸும் நிற்கணும். ஸோ சூப்பர் ஸ்டார் ரஜினியை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராட்டஜிக்கலாகவும் சரி, சினிமாட்டிக்காகவும் சரி, பிஸ்னஸ் வைஸும் சரி, அவர் வந்து பக்கா கால்குலேட்டிவாக யோசிக்கிற ஒரு மனிதர். அதனால தான் அவர் சூப்பர் ஸ்டார். அதனால அந்த இடத்துல வந்து யாராவது வந்து எனக்கு அது வந்துச்சு இது வந்துச்சுன்னு அளந்து விட்டாங்கன்னு வச்சுக்கலாம், அதெல்லாம் சும்மா நம்பவே நம்பாதீங்க. அவருக்கு இப்போ உடம்புலேயே சரியில்லாதனால ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மனுஷன் அவரோட வேகத்துல டப்பு டப்பு டப்புன்னு அடிச்சுட்டு போயிட்டே இருப்பார். ஸோ இந்த புரளியெல்லாம் வந்து முற்றிலும் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் புரளி என்னையும் புறம்பானதான். உண்மை என்னன்னா அவர் வந்து முழுக்க முழுக்க ஸ்ட்ராட்டஜி பார்த்து நடிக்கக்கூடியவர்.
இப்போ அவர் அரசியலை விட்டு ஒதுங்கிட்டாரு. ஆனா இந்த சந்திப்புல அரசியல் பேசணும் அப்படின்னு சீமானும் சொல்லியிருக்காரு. பொதுவா அவர்கிட்ட இந்த கேள்வியும் கேட்குறாங்க. இப்போ நீங்க தான் அரசியலை விட்டு, அவரே கூட சொன்னார், என்கிட்ட அரசியல் கேள்வியெல்லாம் கேட்காதீங்கன்னு ஏர்போர்ட்ல ஒரு முறை சொன்னார்.
ஆமா ஆமா ஆமா
அப்படி இருந்தவர் ஏன் வந்து அரசியல்வாதிகளை சந்திக்கிறாரு? அரசியல்வாதிகளோட சந்திக்கும் போது அரசியல் பேசுறாரு, இது வந்து ஒரு முரண்பாடா தெரியலையா அப்படின்ற மாதிரியும் கேட்குறாங்களே.
களம் தான் இங்க பிரச்சனை. என் பார்வையில களம். இப்போ ஏர்போர்ட்ல ஒரு பொது வெளியில ஒரு நிறைய பத்திரிகையாளர்கள் மத்தியில அரசியல் சார்ந்து கேள்விகள் கேட்கும் போதும் சரி, தன்னுடைய வீடுல ஒரு அரசியல்வாதி வந்து தனிப்பட்ட முறையில அரசியல் பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. இங்க அவர் சின்னதா ஒரு வார்த்தை பேசினாலுமே வந்து அது வந்து எவ்வளவு வீரியமா போகுதுங்கிறது நமக்கு தெரியுதுல்ல. இப்ப இங்க போய் மணிக்கணக்குல பேசினாலும் அவங்க வீட்டுக்குள்ள என்ன வேணாலும் பேசிக்கலாம் இல்லையா? அதுதானே வீடு. நமக்கு இருக்கிற கிடைக்கிற ஒரே சுதந்திரம் அங்கதான். அங்க என்ன வேணாலும் பேசலாம்ல. அப்ப அதுல ஒரு அரசியல் வந்து பேசுறதுல தப்பு இல்லையே, சரிங்களா? இப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து அன்அபிஷியலா ஏதோ ஒரு கார்ல போய் மீட் பண்ணி அப்படியே பேசிட்டு போறாங்க, இல்ல அன்அபிஷியலா தெரியாம ஒரு மீட்டிங் நடந்திருக்கு அப்படின்னும் போது அது வந்து கிசுகிசுக்கப்படலாம். seeman வீட்டுக்கு வராரு, பேசுறாரு, பேசிட்டு போறாரு, இவ்வளவுதானே. அவருக்கு வேணா அரசியல் ஆதாயம் இருக்கலாமே தவிர இவருக்கு என்ன அரசியல் ஆதாயம் இருக்க போகுது சொல்லுங்க? இவருக்கு என்ன அரசியல் ஆதாயம் இருக்கு? அரசியல் விட்டு நான் வந்தாச்சுன்னு சொல்லிட்டாரு, அரசியல் கேள்விகள் வேண்டான்ட்டாங்க, அவங்க ரசிகர்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க, ஓரளவுக்கு எல்லாமே இருக்கு. ஸோ இவருக்கு இப்போ என்னென்ன இந்த இடத்துல ஒரு கேமா இருக்கும்னு நான் பார்க்கறது அப்படின்னா, சீமான் ரஜினி இந்த சந்திப்பு அப்படின்றது என்னன்னா, ரஜினி சாரை பொறுத்த வரைக்கும் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பகைமை பாராட்டாமல் எல்லாரையும் அரவணைச்சு போறது, நட்பு பாராட்டுறது, இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு நோக்கம். ஸோ அந்த நோக்கத்தை அவரு முடிச்சிட்டாரு. இப்போ சீமான் ஆங்கிள் என்ன யோசிக்கணும்னா, இவங்க தான் ஆல்ரெடி பஞ்சாயத்து ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கேன், தேவையில்லாம வாயை கொடுத்து தம்பி தம்பின்னு சொல்லிட்டு கடைசியில தம்பி இல்லை அப்படின்னு சொல்லி திரும்ப வந்து நடு ரோட்டில் அடிபட்டு செத்து போ அப்படின்னு ஒன்று பேசிட்டு இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அங்கே இளைஞர் சக்தி இங்கே பாதி போயிடும். அதை வந்து இங்கே கட்டமைக்கணும் அப்படின்னும் போது இந்த இளைஞர் சக்தி எல்லா சக்தியும் கட்டமைக்கணும்னா இங்கே வந்து ஒரு பெரிய அஸ்திவாரம் வேணும். இந்த அஸ்திவாரம் தான் சூப்பர் ஸ்டார் rajinikanth. இந்த அஸ்திவாரம் இல்லை அப்படின்னா இந்த ரெண்டு கட்டமைப்புமே பாதி வந்து அப்படி நொறுங்கும். ஸோ அப்போ இந்த இடத்துல ஒரு மீட் பண்ணுறோம் சந்திக்கிறோம் அப்படின்னும் போது ஏதோ ஒரு விஷயம் இருக்கோ, இப்போ அதை ஒரு பேசு பொருளாக நம்ம பேசுவோம், என்னமோ நடந்திருக்கும், ஒரு ஒரு வேளை ஒரு சப்போர்ட் கிடைச்சிருந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் தான். ஸோ இது இது வந்து அவருடைய நோக்கமாக இருக்குமே தவிர சூப்பர் ஸ்டார் ரஜினியோட நோக்கம் அரசியல் பேச சொன்னால் பேசத்தான் செய்வார். ஆனால் அரசியல் அவர் வந்து இந்த ஊர் உள்ளூர் அரசியல்லாம் பேசவே இல்லையே. அவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார் தனக்கு பிடித்த பயோ ஆட்டோபயோகிராஃபியில் ரொம்ப பிடிச்ச லீ குவான் யூவோட தான் சொல்லுவார். எனக்கு அவர் தான் பொலிட்டிக்கல் லீடராகவும் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவார். சிங்கப்பூர் அப்படி மாற்றினாரு அப்படின்னு சொல்லுவார்.
ஏன் நம்ம ஊர்ல அரசியல் தலைவர்கள் இல்லையா என்ன? எல்லாரும் இருக்காங்களே. ஏன் அப்படின்னா அந்த ஊரை டெவலப் பண்றது அவ்வளோ அழகா டெவலப் பண்ணி கொண்டு வந்திருக்காரு. இன்னைக்கு சிங்கப்பூர் எந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துல இருக்கிற இன்ஸ்பிரேஷன் தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த அவர் பேசும்போது அரசியலை பத்தி பேசாம இருப்பாரா? கண்டிப்பா பேசியிருப்பாரு. ஆனா இது அரசியல் நாகரீகம் கருதி சீமான் வெளியில பேசாம இருக்கணும்.
சீமானுடைய அடுத்த கட்ட நகர்வு அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னு பாக்குறீங்க?
அடுத்த கட்ட நகரம் என்ன? ஏற்கனவே வந்து சிவகார்த்திகேயனை வந்து ரஜினி சார் கூப்பிட்டு உட்கார வச்சு இந்த தங்க தாம்பூலத்துல வரவேற்கிறதுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாரு வீட்டில் கூப்பிட்டு உட்கார வச்சு படம் பார்த்துட்டு வீடியோ பேசலாமே பேசலாமே அப்படின்னு உட்காந்து அவரோட படத்தை பற்றி அவரு சிலாகிச்சு பேசிட்டாரு. ஒரு பக்கம் துப்பாக்கியை கையில் பிடிங்க சிவா அப்படிங்கிற டயலாகு அதுவே வந்து ஸ்கிரிப்ட் பேப்பரில் இல்லை, விஜய் சார் தான் அவர் பெருந்தன்மையாக சொல்லிட்டாரு அப்படிங்கிறதும் இங்கே சொல்லிட்டாங்க. ஸோ சிவகார்த்திகேயன் அப்படிங்கிற அந்த ஒரு ஆளுமை வந்து இன்னைக்கு கொஞ்சம் பெரிய ரேஞ்சில் இருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் தான் அவருடைய பிறந்த நாளைக்கு வந்து வளர்ந்தோறும் இளைய உச்ச நட்சத்திரம் அப்படின்னா என்ன மீனிங்கு? யங் சூப்பர் ஸ்டார் அப்படிதானே மீனிங்கு. யங் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்ல முடியாது, அது இன்னொருத்தருக்கு சொந்தமான பட்டம். அதனால இளைய உச்ச உச்ச நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு பெயரை சொல்லி அவரு இந்த சைடு இளைஞர்கள் அரசியல்ல எப்படியாவது வந்து கவர் பண்ண ஒரு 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 அடித்தளம் போட்டுட்டார்.
சீமான் சொல்றீங்க.
ஆமா, ஒரு அடித்தளம் அங்க போட்டுட்டாரு. சீமானுடைய முதல் பாயிண்ட். இப்போ மூத்த அரசியல்வாதிகள் இவங்க எல்லாரையுமே வந்து கவர் பண்ணணும் அப்படின்னா அங்க ஒரு அடித்தளம் போடணும். அதுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினியை பார்த்துட்டாரு. இந்த ரெண்டுக்கும் நடுவில் இருக்காங்க தெரியுமா? ஏய் இவங்க தாயா மேலையும் பேசுவாங்க கீழையும் பேசுவாங்கப்பா அப்படின்றது யாருன்னா ஒன்று vijay, இன்னொன்று அஜித். இவங்க ரசிகர்கள். இப்போ vijay ரசிகர்கள் கம்ப்ளீட்டாக அங்கே போயிட்டாங்க. இப்போ அஜித்துடைய ரசிகர்கள் இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து எப்படியாவது இதே மாதிரி வந்து ஒரு கொக்கி போடணும் அப்படின்னா அந்த கொக்கி போடுறதுக்கு பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து விடாமுயற்சி படத்துக்குள்ளேயே பாருங்களேன், சீமானை வந்து ஏதாவது ஒரு அறிக்கை கொடுக்கலாம். அஜித் வந்து சூப்பர் டாப், அவர் நல்லா பண்ணியிருக்காரு, இது பண்ணியிருக்காரு அப்படின்லாம் வந்து பேசுவார். இதெல்லாம் என்னன்னா ஓட்டு அரசியல். இவங்க எல்லாரையுடைய அந்த ரசிகர்களையும் தன் பக்கம் இழுக்கணும். ஆனா இது இழுக்கும்போது வந்து சீமான் ஒரு விஷயத்தை ஞாபகத்துல வச்சுக்கிறணும். இவரு ஆரம்பத்துல இருந்து சொல்ற ஒரு விஷயம் வந்து நாடாளுறது வந்து ஒரு தமிழனா தான் இருக்கணும், வெளியாளு ஆளவே கூடாது அப்படின்னு சொல்றாரு இல்ல. இவ்வளோ பேசுறாரு. சூப்பர் ஸ்டார் ரஜினி வரும்போது எவ்வளவோ எதிர்ப்பு கொடுத்தாரு. நீ எங்க ஊருக்கு வந்து வாழு, ஆனா ஆளாத அப்படின்லாம் வந்து சொன்னார்ல. போய் இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினியை போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. இதுவே நல்லாவே இல்லை, சரிங்களா? இப்போ அதுக்கடுத்து அவர் அஜித் சார் இந்த மாதிரி போய் பார்க்குறாருன்னு வச்சுங்களேன், அஜித் தமிழர் கிடையாது, தமிழர் கிடையாது, தமிழர் கிடையாதுன்னு சொல்லிட்டு மூச்சு முட்டை பேசிட்டு, அதனாலதான் vijay என் தம்பிடா என் தம்பி அப்படின்னு சொல்லி பேசிட்டு அங்கே பல்ப் வாங்கணும் உடனே இப்போ இந்த சைடு பேசுறாரு. இப்போ ரசிகர்கள் மட்டும் வேணும், ஆனா தலைவன் வந்து தமிழனா இருந்தாலும் இல்லைன்னா நாங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னா இது என்ன மாதிரியான ஒரு அரசியல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். இப்ப சமீபத்துல வெளிவந்த பராரி படத்துல வந்து ஒரு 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 காட்சி, ஒரு நல்ல காட்சி. அது என்னன்னா, அவன் வந்து கர்நாடகாவில் வந்து நம்ம மண்ணு கர்நாடக மண்ணு, இங்கே வந்து தாய் மண்ணுக்கு தான் வந்து மரியாதை செலுத்தணும், நம்ம தான் வந்து உணர்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்லாம் இளைஞர்களை தூண்டி விட்டுட்டு ஒரு தலைவர் பேசுவார், பயங்கரமாக பேசுவார். கலவரம் எல்லாத்தையும் இது பண்ண வேற மற்ற மாநில, குறிப்பாக தமிழ்நாடு மாநிலங்கள் யாரும் வந்து பஞ்சமலைக்கு உள்ள வரவே கூடாது அப்படின்லாம் பேசுவார். அதனால கொந்தளிப்பாங்க, எங்கள் ஊருக்கு வந்து எங்களை ரூல் பண்ணுறீங்களாடா அப்படின்லாம் கொந்தளிச்சுட்டே இருப்பாங்க. இவர் வீட்டுக்குள்ளே போய் உட்காந்து என்ன பேசுவார், ஹிந்தியில் பேசிக்கிட்டு இருப்பார். வீட்டுக்குள்ள உட்காந்து ஹிந்தி செம்மையா இருக்கும் அந்த சீன், அப்ளாஸ் பண்ணா ஹிந்தியில பேசுவார். வெளியில வந்தோடனே டக்குன்னு கன்னடத்துல பேசுவார். சரிங்களா? இது இப்போ இந்த இடத்துல இந்த மாதிரி நகருதுன்னு வச்சுக்கோங்களேன். இதையே என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு பார்வையாக தான் பார்க்குறேன். இப்போ வந்து அங்கே அஜித் சார்கிட்ட போய் இதே விஷயத்த நகருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுவுமே வந்து இதே பெர்செப்ஷன்ல தான் போய் நிற்கும். ஏய், நாங்கள் வந்து தமிழர்கள் தான்ப்பா, ஆனால் வெளியில நாங்கள் வந்து சினிமாக்காரங்கப்பா, உள்ளுக்க நாங்கள் என்ன வேணாலும் இப்படி பேசுவோம், அது அரசியல், இது சினிமா, நண்பர்கள் அப்படின்னு சொல்லி பேசினே வச்சுக்கோங்களேன். இது வந்து ரொம்ப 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 இழிவான செயலாக தான் பார்க்கப்படும்.